என்னை படைத்த இறைவனுக்கு முதல் வணக்கத்தையும், மறைந்த என் தந்தைக்கும் மனதில் என்னை சுமக்கும் என் தாய்க்கும் இரண்டாவது வணக்கத்தையும், என் முன்னால் அமர்ந்திருக்கும் தமிழ் முன்னோடிகளான உங்களுக்கு மூன்றாவது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாக எங்கும் காணும் என்று உணர்ந்தவனாக, உங்களுக்கெல்லாம் உணர்த்தியவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். மருத்துவம் படித்தால் மருத்துவராகலாம், பொறியியல் படித்தால் வல்லுநராகலாம், தொழில்துறை படித்தால் அந்தந்த துறையில் நிபுணராகலாம், அறிவியல் படித்தால் விஞ்ஞானியாகலாம், சட்டம் படித்தால் வழக்கறிஞராகலாம், நீதிபதியாகலாம். அதை படித்தால் அதாகலாம், இதை படித்தால் இதாகலாம், எதையும் படிக்கவில்லை என்றால் அரசியல்வாதியாக கூட ஆகலாம். ஆனால் எதை படித்தால் மனிதனாகலாம்? இலக்கியம் படித்தால் தான் மனிதனாக முடியும். அதற்காகத்தான் இறக்கும் தருவாயில் கூட பகத்சிங் இலக்கியத்தை படித்தான். பகத்சிங்கிற்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. அவன் சிறையில் அடைக்கப்படுகிறான். சிறையில் இருந்து கொண்டே இலக்கியங்களை இரவு பகலாக படித்துக் கொண்டிருக்கிறான். அப்போது அங்கு வரும் ஒரு வெள்ளைக்கார சிறை அதிகாரி பகத்சிங்கை கேட்கிறார், நீ இறப்பதற்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கிறது, உன்னை தூக்கில் தொங்கப்படுவதற்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கிறது, எதற்காக இலக்கியம் படிக்கிறாய் என்கிறார். அதற்கு பகத்சிங் சிரித்துக் கொண்டே சொல்கிறார், நான் சாகும் போது கூட முட்டாளாக இருக்க விரும்பவில்லை என்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது தெரியுமா? ஒருவன் இலக்கியம் படித்தால் முட்டாளாகவே முடியாது. அப்படிப்பட்ட இலக்கிய நூல்தான் இந்த முதுகெலும்பி. அன்று விதர்பாவிலும் ஆந்திராவிலும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பருத்தி விதைகளை அனுப்பியது யார் தெரியுமா? 1972களில் வியட்நாம் வீதிகளில் கொத்து கொத்தாக குண்டுகளை வீசினார்களே, அந்த குண்டுகளின் உக்கிரம் தாங்காமல் தன் ஆடைகளை எல்லாம் பீத்தெறிந்து விட்டு நிர்வாணமாக தெருக்களில் ஓடினார்களே, அந்த கொலை சம்பவத்திற்கு சொந்தக்காரர்கள் தான் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பருத்தி விதைகளை இங்கே அனுப்புகிறார்கள். ஏன்? அதை ஏன் நாம் பயன்படுத்த வேண்டும்?
தமிழிடம் சொல்லித்தராத விவசாயமா? மண்ணை பதப்படுத்தும் தளம்பு என்கின்ற இயந்திரத்தை பற்றி புறநானூறு சொல்கிறது. கரும்பு பிழி இயந்திரம் பற்றி பதிற்று பத்து சொல்கிறது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழிடமும் தமிழ் இலக்கியமும் விவசாயத்தை பற்றி சொல்லி தந்திருக்கிறதே. அதை நாம் எல்லாம் மறந்துவிட்டோம். அதை மீண்டும் நினைவுபடுத்தத்தான் இந்த முதுகெலும்பி எழுதியிருக்கிறார் கட்டாரி. முதுகெலும்பி என்றவுடன் எனக்கு மகாத்மா தான் ஞாபகம் வரும். ஏனென்றால் அவர் மட்டும்தான் முதுகெலும்போடு நின்றார். அதனால்தான் அவர் சொன்னார், கிராமங்கள் தான் இந்தியாவின் முதுகெலும்பு. இந்த புத்தகத்துக்கு ஏன் அவர் முதுகெலும்பி என்று பெயர் வைத்தார் என்பதை கூட நான் முழுதாக வாசித்த பிறகுதான் தெரிந்தது. அத்துணையும் கிராமங்களை பற்றியும் விவசாயங்களை பற்றியும் மட்டுமே இருக்கும். ஏனென்றால் நகரத்து மக்களுக்கு நாம் நாகரிகத்தை வேணால் சொல்லித் தரலாம், ஆனால் மனிதாபிமானத்தையும் தன்மானத்தையும் சொல்லித் தருவது கிராமங்களே. நான் இப்போது பெங்களூர் மாநகரில் 10 ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். எனக்கும் தமிழுக்கும் ஒரே தொடர்பு எழுதுவது மட்டுமே. ஒரு முறை அங்கே வணிக வளாகத்திற்கு சென்றேன். வணிக வளாகம் என்றால் ஷாப்பிங் மால் என்று சொல்வார்கள். அங்கே ஒரு முதியவர் அந்த படிகளில் விழுந்து விட்டார். எஸ்கலேட்டர். நான் ஓடி சென்று அவரை தூக்கி விடுகிறேன். அவர் கன்னடத்திலும் ஆங்கிலத்திலும் என்னிடம் கேட்கிறார், நீங்கள் கிராமத்திலிருந்து வந்தவரா? எனக்கு கண் கலங்கி விட்டது. அப்போதுதான் உணர்ந்தேன், ஒரு மனிதாபிமானம் எங்கே கற்றுத்தரப்படுகிறது. ஒரு கிராமம் தான் உங்களை ஒரு முழு மனிதனாக அடையாளம் காட்டப்படுகிறது. ஆனால் இந்த கிராமங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அங்கே நடக்கும் விவசாயம் எங்கே நடந்து கொண்டிருக்கிறது? எல்லா மண்ணையும் மனைகளாகி விட்டுட்டோம், மனைகளாக பிரித்து விட்டு கொடுத்து விட்டோமே, அதெல்லாம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அங்கே பயிரிடப்படும் பயிர்கள் சரியான விலைக்கு போகிறதா? தினந்தோறும் 1 கிலோ அரிசி விலை ஏறிக்கொண்டேதான் இருக்கிறது. ஆனாலும் எங்களுக்கு நெல்லுக்கு விலை கிடைக்கல என்றும் கையேந்தி கொண்டேதான் இருக்கிறோமே. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அந்த கிராமிய வாழ்வியல் முறை அத்தனையும் இந்த புத்தகத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
இந்த உலகத்தில் அநீதி எங்கு நடந்தாலும் வெறுப்பும் வீரமும் கொண்டு நீ எழுவாயானால் நீ நான் தோழர்கள் என்றான் சேகுவாரா. இங்கே எழுவாயானால் என்பதற்கு பதில் எழுதுவாய் ஆனால் என்று இருந்தால் அவர்தான் கட்டாரி. அப்படி எழுதியிருக்கிறார். ஏன் தெரியுமா? நான் துணி வாங்கினாலும் தூவக்கா வாங்கினாலும் அவன் சொல்றதான் என் விலை. ஆனா நான் விதைச்சதுக்கும் விளைவிச்சதுக்கும் அவன் எப்படி சொல்லலாம் விலை, நான் தானே சொல்லணும் என்று பிடித்து எழுதியிருக்கிறார். நான் நோகி சம்பாதிச்சத நோகாம உட்கார்ந்துக்கிட்டு செய்கூலி சேதாரம்னு வாங்குறாங்க, இது எந்த விதத்துல நியாயம் என்று ஆதங்கப்படுவதில் நான் இந்தியாவின் சேகுவாரா அவரை பார்க்கிறேன். இது ஒரு புரட்சிகரமான ஒரு நூல் அல்ல, ஒரு வாழ்வியல் தொடர். அதற்கான காரணங்கள் அத்தனையும் இந்த நூலில் இருக்கிறது. ஒரு அழகிலை சொல்லும்போது கூட ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறார். வெக்கம் வாய்க்கா தனியா ஓடிச்சு, வெக்கம் வாய்க்கா தனியா ஓடிச்சு. அதை படித்தவுடன் நான் மிரண்டு போய்விட்டேன். ஆதிகால பாடல் ஒன்று உண்டு, வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமா. எதுக்கு அதை சொன்னாங்க அப்படி? புல்லுக்காக யாரும் தண்ணி விடுறது கிடையாது, அது நெல்லுக்காக விடுற தண்ணி. ஆனா புல்லுக்கு சேர்த்து விட்டது மாதிரி நினைச்சுக்கோ. நான் இந்த ஒரே ஒரு வரியை நினைச்சுக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம். வெக்கம் வாய்க்கால் தனியா ஓடிச்சு ஒரு அழகியல சொல்றாரு. ஏனென்றால் ஒரு பெண் வெட்கப்படுகிறார். அவள் வெட்கப்படும் பொழுது அவள் கண்கள் படபடக்கிறது, அவள் இதழ் துடிக்கிறது, அவள் கண்ணம் சிவக்கிறது, மொத்தத்தில் அவள் நாணுகிறாள். வெட்கம் வாய்க்கா தனியா ஓடிச்சு. பானை. இந்த நூல் எதற்காக இந்த எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், ஓ விவசாயம் பத்தியாதான், அப்ப நமக்கு சம்மந்தம் இல்லையே. இல்ல பல பேர் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க, விவசாயமா? ஏன்னா விவசாயம் பார்க்கும் அந்த மனிதர்கள் கூட இப்போது விவசாயம் என்று சொன்னா வெட்கப்படுறாங்க. அது ரொம்ப வேதனைக்குரியது. இங்கிலீஷ்ல கல்டிவேஷன் ஆபீசர் நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஏன் நாம் தமிழ் என்று சொல்ல பெருமைப்பட வேண்டும். வார்த்தைகளில் மட்டும் தமிழ் என்று சொல்லடா தலைமுறை என்று சொல்லிவிட்டு விவசாயம் என்றால் நான் இல்லையே.
அதற்காக தான் ஒன்று பதிவு செய்கிறார். இதில் நீங்க வேக்காத வீட்டுக்குள்ள, அதாவது ஏசியை சொல்ற, வேக்காத வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்கிற மாதிரி நாங்க வேலை பார்க்கல, வெயில் தான் வேலை பார்க்கிறோம். உங்களுக்கு காஞ்சி போய் வருது ஒரு அரிசி, அதுக்குள்ள எங்களோட ஈரம் இருக்குன்ற. அதை படிச்ச உடனே அப்படி சாப்பிடும் போது கண்ணீர் வந்துச்சு. இது யாரோ ஒருத்தனோட ஈரம் தாங்க. அந்த ஈரத்தை பற்றி பேசும் பொழுது கூட ஒரு அழகியலை உள்ளே வைக்கிறார். கண்ணு ஈரமா வளர்ந்துச்சு. அவர் அழுகைன்னு சொல்ல இதுல ஒரு வரியை சொல்கிறார், கண்ணு ஈரமா வளர்ந்துச்சு, ஈரமா வளர்ந்துச்சு. இந்த வளர்ச்சி என்பது ஒரு விவசாயத்தை பற்றி சொல்லவில்லை. நீங்கள் வடிக்கும் ஒரு கண்ணீரை ஈரமா வளர்ந்துச்சு, அது வளர்ச்சி, அதிகமா அழுகும். அதை இப்படி ஒரு இலக்கியத்தில் இதுவரை நான் படித்ததே இல்லை. கண்ணு ஈரமா வளர்ச்சி இதுவரை எந்த கவிதையும் சொன்னதில்லை. ஒரு சாதாரண ஒரு புதுமுக ஒரு அறிமுக ஒரு கவிஞர் இவ்வளவு அழகாக சொல்கிறார் நான் பிரமித்து போகிறேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லியிருப்பார், பெண்ணே நீ உன்னை விற்றால் விபச்சாரம், நாங்கள் எங்களை விட்டால் திருமணம். ஒரு பெண்ணடிமை எப்படியெல்லாம் போகிறது பாருங்கள். ஏனென்றால் பெண் தன்னை விட்டால் அது விபச்சாரம், ஆண் தன்னை விட்டால் அது திருமணம். இப்படிப்பட்ட சமூக சிந்தனைகளை எல்லாம் இது உள்ளே சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், இந்த சமூகத்தில் விவசாயத்திற்கு நான் வைப்பதுதான் விலை. நான் விளைவிக்கிறேன், அறுவடை செய்யறேன், தண்ணி பாய்ச்சுறேன், எல்லாம் செய்யறேன். நான் செய்யறேன். நான் பெத்த பிள்ளைக்கு நான் தான் பேர் வைக்கணும், பக்கத்து ஊருக்காரன் எப்படி ஒரு பேர் வைக்கலாம்? மிக அழகாக கேட்கிறார். அவருடைய புரட்சிலிசம், சோசியலிசம் எதுவாக எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த வாழ்வியல் தொடரில் அவ்வளவு இருக்கிறது. இது ஒரு நூல் அல்ல, நம்முடைய வாழ்க்கை, நாம் வாழ மறந்துவிட்ட வாழ்க்கை, நாம் வாழ தவறிய வாழ்க்கை, நாம் முன்னோர்கள் நமக்காக விட்டு தந்த பொக்கிஷம் இந்த விவசாயம். கிராமங்களை பற்றியும் அங்கே வாழும் மனிதர்களை பற்றியும் மிக அழகாக சொல்கிறார். ஒரு திருவிழாவை போல திருமணம் கொண்டாடுவதையும் திருமணத்தையே திருவிழா போல கொண்டாடுவதையும் கிராமத்தில் தான் பார்க்க முடியும். கிராமத்தினாவே பட்ட பெயர்கள் உண்டு. இதுல எத்தனை பட்ட பெயர்கள், அதுல பட்டமே வாங்கிருக்காரு.
ஓடு நண்டு, நத்தைய, கொடியாட்டி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பட்ட பேர்கள். இந்த தொடரில் வரும் 99% இவர் கிராமத்தில் இவர் வாழ்ந்த வாழ்க்கை. பொதுவாக இலக்கியத்தை இரு வகைகளாக பிரிக்கலாம். இருப்பதை இல்லாததை போலவும், இல்லாததை இருப்பதை போலவும் சொல்வது ஒரு வகை, இருப்பதை இருப்பதை போலவே சொல்வது இன்னொரு வகை. இது இரண்டாம் வகையை சார்ந்தது. ஏனெனில் முதல் வகையை சொல்வது மிக எளிது, அது வெறும் கற்பனைகளின் கூடாது. இரண்டாம் வகையை சொல்வது மிகச் சவாலானது, ஏனெனில் அது உண்மைகளின் நுழைவிடம். உண்மை எங்க பேசினாலுமே பிரச்சனை, அதை எழுத்து மூலியமா எழுதி கொடுத்தா இன்னும் பிரச்சனை. ஏன்னா இப்ப இருக்க நமக்கெல்லாம் நேரம் செல்ஃபி எடுக்க நேரம் பத்தாது. எப்படி புத்தகம் படிக்க நேரம் இருக்கும்? புத்தக கண்காட்சி பேர் வச்சிருக்காங்க. கண்காட்சி என்னங்க, போவோம், டெல்லி அப்புறம் வாங்கி சாப்பிடுவோம், வெளியே வந்துடும். கண்காட்சினாவே பெரிய தப்பு. இங்க வச்சிருக்காங்க பொள்ளாச்சி கொண்டு வச்சதுதான் உண்மையான பேர், புத்தக அறிமுக விழா. கண்காட்சி வருவாங்க, வெளியே புத்தகம் வச்சிருக்காங்க, நல்லா இருப்பா பார்த்துட்டு போயிடுவோம். ஏன்னா கண்காட்சி அதானே, போறது வேடிக்கை பார்க்கறது வந்துடுறது. அதிகபட்சமா ராட் நாடுவோம், இல்லைன்னா டெல்லி அப்புறம் சாப்பிடுவோம். இது ரெண்டு தவிர எதுவும் செய்ய மாட்டோம். இப்படிப்பட்ட நூல்களை நாம் வெறுமனே பார்த்துவிட்டு போகக்கூடாது. அதை வாங்கி படித்து உணர்ந்து இங்கே வந்திருப்பவர்களில் யாராவது ஒருவரது மனதில் ஒரு சின்ன விதை முளைத்தால் கூட நாளை அது மரமாகும் என்ற நம்பிக்கையில் இந்த நூல் உங்களுக்கு கற்றுத்தரும். எப்போதுமே ஒரு எழுத்தாளனுக்கு சுய சிந்தனை அதிகம் தேவை. அதில் தான் அவன் தனித்துவம் பெறுகிறான், அதில் தான் அவன் திரும்பி பார்க்க வைக்கிறான், அதில் தான் அவன் யோசிக்க வைக்கிறான், அதில் தான் அவன் ரசிக்க வைக்கிறான், அவன் படிப்பவனை தொலைய வைக்கிறான், தொலைந்தவனை திருப்பியும் கொடுக்கிறான், அதில் தான் அவன் வெற்றியும் பெறுகிறான். இந்த படைப்பு அதுபோல ஒரு வெற்றியை பெறும். இந்த படைப்பாளர் இதை போல இன்னும் 100 புத்தகங்களை எழுதி நம் முன்னோர்களையும் நமது மரபான விவசாயத்தையும் நேசிக்கும் ஒரு எண்ணம் கொண்ட ஒரு எழுத்தாளனாக உங்கள் முன் உருவாகக்கூடும் என்ற நம்பிக்கை என்னை போலவே உங்களுக்கு இருக்கும் என்று நம்பி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இன்றைய உழவு தொழிலை பற்றிய அத்தனை பரிமாணங்களையும் மிக அழகாக அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இப்போது ஏற்புரை கவிஞர் சரவணா அவர்கள்.
பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு முதற்கண் வணக்கம். மேடையிலெல்லாம் பேசி பழக்கம் இல்லை. முதல் புத்தகம் மாதிரியே இது முதல் மேடை. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு நன்றி. முதல்ல சரவணான்னு சொன்னாங்க, கட்டாரின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல நான் என்னை வேற ஒரு மாதிரி நான் அறிமுகப்படுத்திக்க விரும்புறேன். எல்லாரும் ரொம்ப பரிச்சயமான பேரு பட்டிக்காட்டான். ஏன் நான் பட்டிக்காட்டான் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னாக்கா, எங்க ஊர்ல ஒரு தாத்தா ஒரு கிணறு வெட்ட கூப்பிடுவோம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவர் வருவார், நல்ல பழுத்த மண்டை. அவர் வந்துட்டு கிணறு வெட்டுவாரு, வெட்டிட்டே இருப்பாரு. திடீர்னு அப்படியே தலையை அப்படியே ஆட்டி பார்ப்பாரு. இன்னும் 2 அடியில தண்ணி வரும் பாருங்க அப்படின்னா அவர் மூஞ்சி வந்து அப்படியே முகம் வந்து அப்படியே நிழல் ஆடும் அந்த இதுல. அவர்கிட்ட போயிட்டு south pole north pole which is equal to ஒண்ணுமே தெரியாது. அந்த தாத்தா வந்து ஒரு பேருந்துலயோ பஸ்லயோ ஏறும்போது ஏ பெருசு வந்து உட்கார்ந்து தொலை சாதாரணமா சொல்லிடுவோம். அடுத்து இப்பெல்லாம் நவீனமா போர் வந்துச்சு. போரு 400 அடி, நான் எங்க ஊர்ல 400 அடி 450 அடி போடுறோம் விவசாயத்துக்காக. வருவாரு, என்ன தம்பி போர் போடுற மாதிரி ஐடியாவில் இருக்கவங்க நீங்க ஏதாவது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஒரு வேப்பம் கவன் சொல்லுவோம், கவக்கட்டன்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல. அதை எடுத்துவாரு, அப்படியே பிடிச்சிட்டே போவார். அவர் ஒரு திசையில அப்படியே போவாரு. போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல அப்படியே சுத்தும், கர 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 கரன்னு சுத்தும். 350 அடியிலிருந்து 450 அடிக்கு நீங்க போக வேண்டாம், அதுல தண்ணி இருக்கு, பெரிய ஊற்று இருக்கு அப்படிம்பாரு. அவர்கிட்டயும் அதே தான், சவுத் போல் நார்த் போல் ஒண்ணுமே கிடையாது. கடைக்கு வருவோம், பனங்கிழங்கு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியலங்க. பனங்கிழங்குன்னு ஒரு விஷயம். அந்த பனம்பழம் நம்ம புதைச்சி வச்சு ஒரு 2-20 நாள்ல வரும். அது வந்து நமக்கு நல்ல, எங்க மெடிக்கல், நான் ஒரு மருந்தாக்கி முடிச்சதுனால அந்த மெடிக்கல் லாங்குவேஜ்ல சொன்னா, அந்த மொழியில சொன்னா ஃபைபர்ஸ், நார்ச்சத்து உள்ள உணவு. அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த மலச்சிக்கல்ன்ற ஒரு விஷயமே இருக்காது. அதை வித்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு ஹைஜீனிக் இல்லைன்னு நம்ம ஒதுக்கிறோம், இப்போ சுத்தமா இல்லை அப்படின்னு நம்ம ஒதுக்கிறோம். அதை வித்துட்டு இருப்பாங்க. ஒரு கட்டு வந்து 20 ரூபான்னு சொல்லுவாங்க. அது ஒரு 10 கிழங்கு இருக்கும். என்னோட குழந்தைய கூட்டிட்டு போனேன்னா அந்த கட்டை கொடுத்துட்டு அதுக்கு என் பாப்பா சாப்பிட்றதுக்காக ஒரு பாப்பா இதை சாப்பிட்டு போ அப்படின்னு கொடுப்பாங்க. அதை வந்து இந்த கதையில வந்து நீர்க்குழலியா கூட வச்சுக்கலாம். இந்த வாழ்வியல் தொடர்ல ஒரு நீர்க்குழலின்ற ஒரு பெண்ணு கூட கொடுத்துருக்கலாம். அந்த பொண்ணை பார்த்து நம்ம வந்து சாதாரணமா வேற மாதிரி சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த புத்தகத்தை நான் எழுதுனோட முதல் நோக்கமே வந்து என்ன அப்படின்னாக்கா, அந்த மனிதர்களை வெகு சாதாரணமாக, வெகு அந்த ரொம்ப பட்டியாடான் அந்த நீர்க்குழலியோட தம்பியை நினைக்கிறேன், அந்த கிணத்துல தண்ணி முகம் பார்த்த தாத்தாவோட பேரனா நிக்கிறேங்க. அந்த கவக்கட்டை வச்சு சுத்தின எங்க சித்தப்பா கூட இருக்கலாம். இந்த மாதிரியான ஒதுக்கப்பட்ட மனிதர்களோட அவங்கள நான் அறிமுகப்படுத்துறேன். நான் ஒரு 5 வருஷம் வந்து மலேசியாவில் வேலை பார்த்தேன், காலேஜில் லெக்சரர் வேலை பார்த்தேன். அப்போ என்னோட நினைவுகள் எல்லாமே ஊரை சுற்றி தான் இருக்கும். நடவு நட்டாங்களா, நாற்று பறிச்சாங்களா, தண்ணி ஒழுங்கா பாய்ச்சினாங்களா, ஒழுங்கா உழுதாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை சுற்றி தான் என் மனசு பூரா அங்கதான் இருக்குது. இன்னைக்கு போயிட்டு ஒரு 4 வருஷம் வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு இறைவான் கிளாஸ் போட்டு அப்படி வந்துட்டு well it's nice atmosphere அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த புத்தகத்தில் நான் வச்சிருக்க ஒரு விஷயம் என்னன்னா, எங்க ஊர்ல பேசுற மொழி அது, எங்க மண்ணின் மொழி. அதை வந்து பேசினா வந்து அர்த்தம் சொல்றாங்க, பட்டிக்காட்டான். பட்டிக்காட்டான்னா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஒரு அறிவில்லாதவன், அறிவு குறைந்தவன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, விவரம் புரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப நான் சொன்ன உதாரணங்கள் எல்லாருமே வந்து அந்த கிணத்தடியில தண்ணி பார்த்த தாத்தா எல்லாருமே வந்து அறிவில்லாதவங்க கிடையாது. அவங்கள்ட்ட அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தை நான் எங்க கடத்தி கொண்டு வரணுன்றதுக்காக தான் அந்த முதுகெலும்பியை நான் எழுதினேன். இதை வந்து பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துல வந்து அறிமுகப்படுத்துறது எனக்கு பெருமை. இந்த புத்தகம் உருவாக முதல் காரணமாக இருந்த திருவாளர் அகன் ஐயா, அவருக்கு இந்த இடத்துல நான் வந்து புதுவை அகன் இந்த கூட்டத்துக்கு வரல, அவருக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் இந்த இலக்கிய நடை, கவிதை, நவீனம், இதற்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1% அளவு கூட சம்மந்தம் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா, நான் படித்த துறை வேறு, வேலை பார்க்குற துறை வேறு. நான் பயணப்பட்டேன் என்பதை விட பயணிக்க வைக்கப்பட்டேன். என்னோட நண்பர்கள் இங்க இருக்காங்க எல்லாருமே, அண்ணன் ஆண்டன் மணியிலே தொடங்கி ஜின்னா, பொள்ளாச்சி அபி சார், சுஜய் ரகு, கவிஜி, குமரேசன் கிருஷ்ணன், இந்த மாதிரியான அவங்க எதிர்காலத்தில் பெரிய ஆளுமைகள், இப்போ பெரிய ஆளுமைகள், எதிர்காலத்தில் இன்னும் பெரிய ஆளுமைகளாக வருவாங்க. அப்படிப்பட்ட கவிதைகளை வருவாங்க. அவங்க தொடர்ச்சியா என்ன மாதிரி எழுதுற ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார், ராஜ்குமார், அவரும் நல்லா எழுதுவார். இவங்கெல்லாம் என்ன ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி இந்த முடிக்க வச்சாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் வந்து நன்றிங்கிற ஒரு வார்த்தை பத்தாது. அதுக்கு மேல இவ்வளவு நேரம் பொறுமையா என்னோட பேச்சையும் கேட்டு இந்த புத்தகத்தை இந்த மேடையில் அறிமுகப்படுத்த வாய்ப்பு கொடுத்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு என்னோட நன்றி.
மகிழ்ச்சி.